வணக்கம். இன்றைய பதிவில் ஏழாம் இடத்து அதிபதி இதை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடங்கிறது தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை, அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணா, பெண்ணாக இருந்தால் ஆணையும் சுட்டி காட்டக்கூடியது ஏழாம் இடம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது நண்பர்கள், நம்மோடு சேர்ந்து கூட்டு தொழில் செய்பவரையும் ஏழாம் இடத்தை நம்ம குறிப்பிடுறதும் உண்டு. இந்த ஏழாம் இடத்து அதிபதி உங்கள் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் இருந்தால், ஏழாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தால், இப்போ ஏழாம் இடத்து அதிபதி ஆறு வரப்ப அந்த இடத்துல இருந்தார் அப்படின்னாக்கா திருமணத்தின் பொழுது சின்ன சின்ன சண்டைகள் வரும். அதாவது மண்டபம் சின்னதாக போச்சு, சமையல் சரியில்லை, ஏதோ ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வரும். ஆனால் கட்டாயம் திருமணம் நடக்கும். இந்த ஏழாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்குள்ள ப்ளஸ்ஸையும் நம்ம பார்க்கணும். ஆறாம் இடங்கிறது வேலை. அப்போ வேலைக்கு செல்லும் மனைவி அமைவாள். அப்போ மனைவி மூலம் வருமானம் உண்டு. அந்த ஏழாம் இடத்து அதிபதி பாவ கிரகங்களாக இருந்து ஆறில் மறைந்தால், ஏற்கனவே பாவகிரகத்தை பற்றி சொல்லிட்டோம். பாவகிரகங்கள் ஆறில் இருந்தால் நம்மால் எது செய்ய முடியுமோ அதை அவங்க செய்யக்கூடிய திறமை அவங்களுக்கு உண்டு. அதாவது பெரும்பாலும் அரசியல்வாதிகளை பார்த்திங்கன்னா ஆறில் பாவகிரகங்கள் இருந்து என்னென்ன காரியம் செய்யணுமோ அத்தனை காரியத்தையும் செய்யக்கூடிய திறமை அவர்களுக்கு உண்டு. அடுத்தது மனைவிக்கு சிறு சிறு நோய்கள் வந்து தீரும், மருத்துவ செலவு வரும். அடிக்கடி நீங்கள் மருத்துவமனைக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா, யாராவது உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி போய் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த மருத்துவ செலவுகளும் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து இந்த ஏழாம் இடத்து அதிபதி எட்டில் இருந்தால் நம்ம கூட நெருங்கி பழகிய நண்பர்கள் இவர்களை திருமணம் செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அடுத்து கணவனாக இருந்தால் மனைவிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன்ட்டையும் பேசுறதில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக கடைபிடித்தால் எந்தவித பிரச்சனைகளும் வராது. அதே மாதிரி ஏழாம் இடத்து அதிபதி எட்டில் இருக்கிறப்ப நீங்கள் எங்கேயாவது உங்கள் உறவினர்களோ நண்பர்களோ மரணத்துக்கு போனீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அடக்கம் செய்ய இறுதிச் சடங்கிற்கான செலவில் உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு தொகையை கொடுத்துட்டு வந்தீங்கனாலும் இந்த ஏழாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்திலிருந்து நல்ல பலன், சுப பலனை கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் கட்டாயமாக உண்டு. அடுத்தது ஏழாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டில் இருந்தால் அப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள குடும்பத் தலைவர் யார், அவரோட வழிகாட்டின்படி அடிக்கடி நடந்து கொள்வதும். பன்னெண்டாம் இடம் அப்படின்னா நம்ம படுக்கை அறையை சொல்லிட்டு இருப்போம். அப்போ படுக்கை அறையில் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை சிறு சிறு மாறுதல்கள், அதாவது பெட் கவரை மாற்றுறது அல்லது தலையணை உரையை மாற்றுறது, அப்படி சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யலாம். அடுத்து மூணு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் காலில் போடக்கூடிய செருப்பு இதையும் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவுகள் கட்டாயமாக குறையும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.